Salem மாவட்டம் இளம்பிள்ளையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் ஆனந்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆனந்த், சொல்லுங்க, கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா உமா, அதாவது இப்ப நான் நின்றுட்டு இருக்க பகுதி வந்து Salem மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்கக்கூடிய இடங்கண்ணை சாலை நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நின்று தான் பேசிட்டு இருக்கேன். இந்த நகராட்சி இடங்கண்ணை சாலை நகராட்சி அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஏழு வார்டுகள் கொண்ட நகராட்சியானது. இந்த நகராட்சியில சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இன்னமும் இன்றளவு கூட வந்து குடிநீர் வசதிகளோ அல்லது வந்து சாலை வசதிகளோ செய்து கொடுக்காத நிலையில இன்னைக்கு சின்னேரி அப்படிங்கிற ஒரு பகுதியில், ஒதுக்குப்புறமான ஒரு பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை வந்து எட்டு கோடியே எண்பது லட்சம் செலவுல வந்து திட்டத்தை வந்து துவங்குறாங்க. இல்லை என்ன ஒரு காமெடியான விஷயம் அப்படின்னா, அந்த இருபத்தி ஏழு வார்டுகளிலும் வந்து பாதாள சாக்கடையோ கழிவுநீர் திட்டமோ எதுவுமே இல்லை. கழிவுநீர் திட்டமே எதுவுமே இல்லாத ஒரு பகுதிக்கு வந்து எட்டு கோடியே எண்பது லட்ச ரூபா திட்டத்துல வந்து ஒரு திட்டத்தை ரெடி பண்ணி ரெடி பண்ற ரெடி பண்ணி வந்து ஒரு திட்டத்தை துவங்குறாங்க. இதை கண்டிச்சு ஒட்டுமொத்த கிராம மக்கள், அதாவது ஐந்துக்கு மேற்பட்ட வார்டு மக்கள் வந்து கடந்த மூன்று நாட்களாக தங்களுடைய வீட்டுடைய முகப்பு வாயில்ல கருப்பு கொடி ஏந்தி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. இத ஒரு அதிகாரிகள், அதாவது இன்றளவு கூட ஒரு அதிகாரிகள் கூட சென்று பொதுமக்களை சந்தித்து எதுவுமே கேட்கல அப்படிங்கிறதா வந்து ரொம்ப கேவலமான விஷயம். என்னன்னா, பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கின்ற இந்த அதிகாரிகளும் இந்த அரசாங்கமும் இன்றளவு மூன்று நாட்களாக போராடி வரும் இந்த பொதுமக்களுக்கு இந்த அளவு கூட யாருமே கேட்கல. நீங்களே பார்த்திருப்பீங்க, என் பின்னாடி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொட்டும் வெயில்ல நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் பின்னாடி நின்று கருப்பு கொடியை ஏந்தி நின்றுட்டு இருக்காங்க. இதுதான் கொடுமையான விஷயம். ஒரு திட்டத்தை, பொதுமக்களுக்கு தேவையான திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய விருப்பம். ஆனா பொதுமக்களுக்கு விரும்பாத திட்டத்தை நிறைவேற்ற இந்த திமுக அரசு முனைப்போடு செயல்பட்டு வர்றதுனால தான் ஏகப்பட்ட பொதுமக்கள் வந்து இன்னைக்கு வந்து புகார் தெரிவிச்சுட்டு வராங்க. இது தொடர்பாக வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் மூலம் என்னென்ன பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இருக்காங்க, வாங்கம்மா சொல்லுங்க. இந்த இந்த திட்டத்தை பத்தி என்னனால உங்களுக்கு இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு திட்டம் அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயம்தான், ஆனா ஏன் வேணாங்கிறீங்க?
எங்களுக்கு டிச்சே இல்லைங்க. நாங்கள் என்னத்துக்குங்க ஏரி வேணும்னு கேட்போம்.
அங்க பார்த்து
டிச் இல்லாத நாங்கள் என்னங்க பண்ணுறோம் ஏரியா? எங்களுக்கு ஏரி வேண்டாங்க. நாங்கள் மூணு நாள் அது கட்டி ஏரி.
இல்ல, என்ன விஷயம் சொல்லுங்க. சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
சாக்கடை தண்ணி எங்களுக்கு டிச்சு இருந்தா தான் எங்களுக்கு ஏரி வேணும், இல்லைன்னா எங்களுக்கு வேண்டாம். நாங்க என்னத்துக்கு எங்களுக்கு ஏரி வேணும்னு கேட்கறோம். நாங்க ஏரி எங்களுக்கு வரவே கூடாதுங்க.
விதானசலம் நகராட்சியில இருபத்தி ஏழு வார்டுக்குமே எந்த ஒரு அடிப்படை வசதியும் இது வரைக்கும் செஞ்சு தரவில்லை இந்த அரசாங்கம். எங்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் செய்ய கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த சுத்திகரிப்பு நிலையம் எங்களுக்கு தேவையில்லை. சாக்கடையே இல்லாத ஊருக்கு இந்த சுத்திகரிப்பு நிலையம் தேவையில்லைண்ணா.
இல்லம்மா, இப்ப சுத்திகரிப்பு நின்னு நல்ல விஷயம் தானே, ஏன் வேணாங்கிறீங்க?
இல்ல இல்ல எங்களுக்கு சாக்கடை வசதியும் இல்ல, எந்த ஒரு நலத்திட்டமும் செஞ்சு தரல, குடிநீர் வசதியும்
ஆ
குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போகுது, தோல் வியாதி வருது.
கிடையாது. வாரக்கந்து மாசக்கந்து எடுத்து நாங்க போர் போட்டு வச்சுக்கிறோம். எங்க தண்ணி கெட்டு போயிரும். பிள்ளைங்க குட்டியோட நாங்க சுகாதாரமா வாழ நினைக்கிறோம். எங்களுக்கு இந்த சுத்திகரிப்பு நிலையம் வேணாம்.
ஒரே இடத்துல ஆறு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆறு திட்டமும் நிறைவேத்துறதுக்கு இந்த இடம் தான் கிடைச்சிச்சா? இந்த இடத்த விட்டா, இந்த ஊரை விட்டா வேற இடமே இல்லையா? இந்த சின்னாரி ஒண்ணுதான் அவங்களுக்கு கிடைக்குதா? குழந்தைங்களுக்கு தோல் வியாதி வந்துருச்சு இப்பயே, பெண்களுக்கு வயிறு பிரச்சனை, இந்த உபாதைகள் அதெல்லாம் வந்துருச்சு. சொல்ல முடியல அவங்களால. ஆஸ்பத்திரியில இன்னமும் போய் பாக்குறாங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா வந்து மருத்துவ செக்கப் கூட எடுத்து பாருங்க. அந்த அளவுக்கு பாதிப்பு அடைஞ்சிருச்சு அந்த குப்பை கொட்டியே. இப்ப வந்து எரிமேடையும் வந்துருச்சு. எரிமேடையே நாங்க வேணான்னு சொல்லி எத்தனையோ போராட்டம் பண்ணி பார்த்தோம். அதே மாதிரி சங்ககிரியும் போய் மனு கொடுத்து பார்த்தோம், Salem கலெக்டர் ஆபீஸ்க்கும் போய் கொடுத்து பார்த்தோம். அதுக்கு எந்த ஒரு துளி அளவு கூட நடவடிக்கை எடுக்கல.
அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கல.
அதையும் மீறி இன்னைக்கு வந்து போலீஸ்காரங்க வந்து நிக்கிறாங்க. இருநூறு முன்னூறு போலீஸ் வந்து நிக்கிறாங்க. நாங்க போய் ஏன் சார் என்ன நடக்குதுன்னு கேக்குறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வரக்கூடாது, நீங்க வந்தீங்கன்னா உங்க மேல பொய் கேஸ் போடுவோம்னு சொல்லி ஏற்கனவே எங்க வீட்டு ஆம்பளை பொய் கேஸ் போடுன்னு இப்படியே தான் சொன்னாங்க.
பொய் கேசுவா?
அதே மாதிரி ஏற்கனவே எங்க ஊர் ஆம்பளைங்க மேல ஒரு நாப்பத்தஞ்சு பேர் மேல பொய் கேஸ் போட்டுட்டாங்க.
ஏற்கனவே இருபது நாள் போட்டுருக்குது.
அவங்க வந்து தினம் போய் கையெழுத்து போட்டு வராங்க. ஆம்பளைங்களை இதை வந்து தடுக்கிறாங்க.
எதுக்காக எதுக்காக
நாங்க வந்து போய் முயற்சி பண்ணி ஊர் மக்கள்லாம் போய் தடுத்தோம். தடுக்கிறாங்கன்னு சொல்லி எங்க தேவை கேக்குறோம்.
உங்க தேவைக்கு தானே கேக்குறீங்க?
அவங்களுடைய ஆட்சி தானே இப்ப நடக்குது, அவங்க அதை தானே அராஜகம் பண்றாங்க.
அராஜகம் பண்றாங்க அவங்க வந்து.
அதுக்காக ஆம்பளைங்க மேல போட்டாங்க. பொம்பளைங்க வந்து எதுவும் கேட்க முடியாது இல்லையா, அதனால பொம்பளைங்களை அடக்க பாக்குறாங்க. நாங்களும் இப்ப அதுக்காக தான் போராடிட்டு இருக்கிறோம். இப்ப அவங்கள பொம் ஆம்பளைங்களே எங்களால மீக்கிறதுக்கு வழி இல்ல. நாங்களும் இந்த அளவுக்கு போராடி நாளைக்கு எங்களுக்காக நாங்க போராடல, நாளைக்கு வரப்போற குழந்தைங்களுக்கு, வயித்துல இருக்க குழந்தைங்களுக்கு தான் நான் போராடுறோம். இப்ப கூட போய் பாருங்க, கட்டடம் ஆரம்பிச்சு இன்னமும் போலீஸ் இருக்குது. யாராவது ஒருத்தர் நடந்து போனா கூட இங்க ஏன் வரீங்க, இங்க வரக்கூடாது போங்கன்னு சொல்லி மிரட்டுறாங்க. இத கேக்குறதுக்கு இன்னும் சரியான படிக்க எங்க ஊர்ல அந்த அளவுக்கு ஆளுங்க கிடையாது.
எந்த அதிகாரியும் வந்து கேட்கல.
எந்த ஒரு இவங்களும் அதிகாரிகளும் வந்தது கிடையாது.
கருப்பு கொடி கட்டிருக்கிறோம்.
வந்தா என்ன சொல்றாங்க, நாங்க ஒரு நாள் கேட்டோம். அப்படி கூட தான் செல்வ கணபதி வந்திருந்தாரு ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்ன. அவர் கேட்டதுக்கு இந்த நல்ல திட்டத்தை ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சதி பண்ணி எதிர்க்கிறாங்க. நாங்க வந்து இந்த நாலு பேர் சொல்லி கொடுத்து நாலு பேர் சொல்லி கொடுத்து இந்த ஊர் மக்கள்லாம் எதிர்க்கிறாங்க, அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இத சொல்றாங்க. எதிர்கட்சியை வந்து தூண்டுதல் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நாங்க கேட்டுட்டு இன்னமும் இருக்கிறோம்.
இங்க கட்சி கட்சி சார்பா வந்திருக்கீங்களா?
கட்சி சார்பா வர கிடையாதுங்க, நாங்க ஊர் பொதுமக்கள் சார்பா வந்திருக்கிறோம். எந்த கட்சி சார்பாவும் நாங்க வரல. ஊர் பொதுமக்களுக்காக நாங்க ஊர் பொதுமக்கள் தான். எங்க ஊர்ல ஒரு பாதிப்பு வருதுன்னா எந்த கட்சியும் வர தேவையில்ல. இனிமேட்டு யாரும் ஓட்டு கேட்டா எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது. நாங்க ஓட்டும் போட மாட்டோம்.
வர எம்பி எலெக்ஷனுக்கு புறக்கணிக்கிறோம்.
ஆதார் கார்டையும் நாங்க திரும்பி கொடுக்குறோம். எங்க ஓட்டு ஐடியும் திரும்பி கொடுக்குறோம். எங்களுக்கு இந்த வசதியும் வேண்டாம், ரேஷன் கார்டு பொருளும் வேண்டாம். நீங்க கொடுக்குற அந்த சன்மானமே எங்களுக்கு தேவையில்லை. நாங்க கேட்கல உங்களை சன்மானம் கொடுங்கன்னு, நீங்களா தான் கொடுத்தீங்க. அதை நாங்க வேண்டான்னு சொல்லல. அதே மாதிரி இந்த திட்டத்தை நாங்க வேணும்னு சொல்லல, வேண்டான்னு சொல்றோம். அது ஏன் கொண்டு வரீங்க? ஒரு திட்டமா ரெண்டு திட்டமா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரியே அந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு திருப்பூர்ல ஒண்ணு நடந்து பூ பாதாளத்துக்குள்ள போயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நியூஸ் நான் பார்த்தேன். அதுல சாக்கடை உள் வாங்கி அதை அப்படிதான் பரபரப்பா அதையே பார்க்காதவங்க இது சுத்திகரிப்பு பண்றது மட்டும் எப்படி எங்களால நிறுத்த முடியும்? நாங்க எவ்வளவு முயற்சி பண்ணோம். நாங்க கம்பத்து மேல கூட ஏறணும் ஆளுங்களை விட்டு. அப்பயும் வந்து மிரட்டுறாங்க, நீங்க என்ன பண்ணாலும் எங்களால முடியாதுன்னு. தீயணைப்பு வண்டி வரைக்கும் வந்து நிக்குது. நாங்க என்ன பண்ண முடியும்? இதுக்கு மேல என்ன சொல்யூஷன் கொடுப்பாங்க அவங்க? இதுதான் குடுக்குற அடியா? இத்தனை வருஷமா அவங்கள இவங்களை நம்பி நம்பி நாங்க ஏமாந்து போயிட்டோம். இன்னும் என்ன இந்த அளவுக்கு இன்னும் என்ன என்ன திட்டம் இருக்குதுன்னு சொல்லிடுங்க முன்னாடியே. நாங்க அதுக்கேத்த மாதிரி ஊர் மக்கள்லாம் தயாராயிருக்கிறோம். இன்னமும் நாங்க போராடுவோம். எங்க போராட்டத்தை நாங்க கைவிட மாட்டோம். நீங்க ரெண்டு தடவை கொடுத்துட்டீங்க, மூணு தடவை கொடுத்துட்டீங்க, நாங்க நகரவும் மாட்டோம். எந்த அளவுக்கு அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாங்க இன்னும் தான் நாங்க உங்களை முன்னேறி வருவோம் வச்சோம், வரமாட்டோம்.
ஆ ஓகே ஓகே. இன்னும் ஒன்று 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 இருக்கு.
சொல்லுங்க.
ஆ ஓகே ஓகே, நீங்க வாங்க ஐயா, வாங்க, நீங்க பேசுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ, ஆ. அதாவது எங்களுக்கு இந்த கழிவு நீர், நாங்கள் வந்து இந்த பகுதி கஞ்சமலூர் ஊருக்காரர், கஞ்சமலூர் க கஞ்சமலூர்காரங்க.
நீங்க யாரு? நீங்க யாரு சொல்லுங்க. ஆ அங்க பார்த்து பேசுங்க, அங்க பார்த்து பேசுங்க,
கஞ்சமலூர் எங்களுக்கு இந்த குடிநீர் திட்டத்தை வேண்டாம், மக்களுக்கு பாதிப்பு வரும். நாளை ஒரு ஆ நாளை ஒரு நாளை ஒரு நோய் நொடி வந்துச்சுன்னா நாங்கள் வந்து எதையும் பண்ண முடியாது.
அங்க பார்த்து பேசுங்க.
பிள்ளைங்களுக்கு பல காரணங்கள் இருக்குது, அதனால் வேண்டாம்.
நீங்க என்ன கட்சியில இருக்கீங்க?
நாங்கள் திமுக வந்தோங்க.
எத்தனை வருஷமா இருக்கு சொல்லுங்க.
நான் ஐம்பது வருஷமாக திமுக இருந்தேன்.
ஆ சொல்லுங்க, அதை பார்த்து சொல்லுங்க.
ஐம்பது வருஷமாக திமுக இருந்தேன்.
ஆ
வேண்டாங்க, இது நான் வந்து இவ்வளோ நாள் இருந்து உங்ககிட்ட கேட்டு நீ எங்களை என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் எதுக்குதான் இந்த கட்சியில் நாங்கள் பாடுபடணும் சொல்லுங்கள். நான் பெரியவர் காலத்துலேருந்து நான் கஷ்டப்பட்டேன்.
யார் அது?
அண்ணா கலைஞர் காலத்துலேருந்து நாங்கள் பாடுபட்டு நாங்கள் உங்களுக்கெல்லாம் வாக்களித்து நாங்கள் பல கா காரணங்கள் எல்லாம் சொல்லி உங்களுக்கு வந்து நாங்கள் நல்லது செஞ்சோம்.
ஆ
எங்களுக்காக நீங்கள் எதனாச்சும் ஒன்று செய்கிறீங்களா? நாங்கள் பல தாரம் நடத்திடத்தை சொன்னோம்.
ஓகே ஓகே ஓகே. அதாவது ஒட்டுமொத்த இது இது கட்சியின் அடிப்படையில் இல்லாமல் ஒட்டுமொத்த கிராம மக்களே ஒன்று கூடி ஒருவருடைய தேவையில்லாமல், பொதுமக்களுக்கு தேவையில்லாமல் ஒரு ஒரு திட்டத்தை அவங்களுடைய சுய லாபத்துக்காக சுய லாபத்துக்காக இந்த திட்டத்தை செயல்படுத்துவதாக இந்த ஒட்டுமொத்த கிராம மக்களை எதிர்த்து நிற்கிறாங்க. இது என்ன ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னா, மூன்று நாட்களாக தங்களுடைய எதிர்ப்பு தெரிவித்தும் கூட ஒரு அதிகாரிகள் கூட தங்களுடைய கிராமத்துக்கு வந்து விசாரிக்கல அப்படிங்கிறதா விஷயம். இது மக்களுக்கான ஆட்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஆட்சி, இது மக்களுக்கான ஆட்சியா என்று கேள்விக்குறியாதான் இருக்கு.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயானந்த்.